அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா இன்னா 40. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் இயல் 4ல் அறவியல் இலக்கியம் என்ற தலைப்பு கீழே இருக்குது. அதுவும் முந்தைய ஆண்டு இன்னா 40ல் கேட்கப்பட்ட கேள்விகளும் சேர்த்து பார்க்குறோம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னா 40ஓட நூலை இயற்றியவர் யார்? கபிலர். இன்னா 40 நூலை இயற்றியவர் யார்? கபிலர். இவர் எந்த காலத்தைச் சேர்ந்தவர்? 4ஆம் நூற்றாண்டு. கபிலர் வந்து 4ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். கபிலர் வந்து எந்த சமயத்தை சார்ந்தவர்? சைவம். கபிலர் எந்த சமயத்தை சார்ந்தவர்? சைவம். இன்னா 40ஓட பாவகை எது? வெண்பா. இன்னா 40இன் பாவகை வந்து வெண்பா. இன்னா 40 எந்த நூலில் ஒன்றுனா 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இன்னா 40 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இன்னா 40 அறநூலில் பாடல்களின் எண்ணிக்கை 40. இன்னா 40 அறநூலில் பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? 40. இன்னா 40 அறநூலில் ஒவ்வொரு பாடலிலும் இடம்பெற்றுள்ள சொல் எதுனா இன்னா. இன்னான்ற சொல்லு தான் ஒவ்வொரு பாடல்லையும் இடம்பெற்றிருக்கும் இன்னா 40இல். துன்பம் தரும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் எதுனா இன்னா 40. என்னென்னலாம் செஞ்சால் துன்பம் வரும் அப்படின்றத தொகுத்து கூறுற நூல் தான் இந்த இன்னா 40. இன்னா 40 நூலில் மொத்தம் எத்தனை இன்னாத செயலை கூறியுள்ளது? 164. இன்னா 40இல் மொத்தம் எத்தனை இன்னாத செயல் இருக்குது? 164. இன்னா 40 நூலில் கடவுள் வாழ்த்தில் எந்த கடவுளை வணங்கியுள்ளனன்னா சிவன், பலராமன், திருமால், முருகன். சிவன், பலராமன், திருமால், முருகன் 4 கடவுளை பற்றி இன்னா 40 கடவுள் வாழ்த்தில் சொல்லப்பட்டிருக்கு. குளவிகள் உற்ற பிணி இன்னா என கூறும் நூல் எது? இன்னா 40. தீமையுடையார் அருகில் இருந்தால் இன்னா என கூறும் நூலின் ஆசிரியர் யார்? கபிலர். இது எதில் வந்திருக்கு? இன்னா 40இல். முந்தைய ஆண்டில் கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா கபிலர் பாடிய அறநூல் என்னன்னா இன்னா 40. இன்னா 40 நூலோட பாவகை எது? இன்னிசை வெண்பா. இன்னா 40 நூலோட பாவகை இன்னிசை வெண்பா. பெற்ற தாயை கண்ணென காத்தல் வேண்டும் என வலியுறுத்தும் இலக்கியம் இன்னா 40.